அனைவருக்கும் வணக்கம். இது LIC உடைய Yuva term plan. So term insurance எவ்வளவு முக்கியம் என்பது பல பேருக்கு தெரிவது கிடையாது. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸும் சேவிங்ஸில் ஒரு முக்கியமான லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டு. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுவும் இந்த பாலிசியில் வந்து யங்ஸ்டருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அவங்க வந்து ஏன்னா யங்ஸ்டர் இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் வந்து ஏர்னிங் வந்து 23 வயசு 25 வயசுலேயே ஏர்னிங் பண்ணிடுறாங்க. ஸோ நல்ல ஒரு பேக்கேஜில் போயிடுறாங்க. அப்போ போகும்போது ஒரு 3-4 வருஷத்துலேயே வீடு கட்டணும் அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஷூரிட்டி கேட்குறாங்க எல்லா இடத்துலையுமே. பேங்க்ல போனீங்கன்னா அவங்களே டேர்ம் இன்சூரன்ஸ் அவங்களே இன்பில்டாக போட்டு கொடுக்குறாங்க. அவங்க போடுறத விட அவங்க ப்ரீமியம் அதிகமாக போடுவாங்க. நம்ம வந்து டைரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு பேங்க்ல ஒரு ஷூரிட்டி கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ ஒருவேளை நம்ம இல்லாத பட்சத்தில் இந்த இது எப்படி நம்ம வந்து நீங்கள் இந்த பேமெண்ட்டை பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம இந்த போட்ட இந்த பாண்டை வந்து ஒரு அடமான பத்திரமா என்ன செய்ய முடியும், அங்கே வந்து செக்யூரிட்டியாக நம்ம கொடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பாலிசிகளை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நான் லிங்க்டு பிளானு. ஸோ இதில் வந்து எந்த வித ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் கிடையாது. ஸோ முக்கியமாக இந்த பாலிசி என்ன ரீசனுக்காக வடிவமைக்கப்பட்டதுன்னு அப்படின்னா இந்த ரீசனுக்காக தான். வீடு கட்டக்கூடியவங்க செக்யூரிட்டிக்காக இந்த விஷயங்களை இதை பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்மளுக்குமே இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே 2 டோஸ் ஊசி போட்டிருக்கோம். அது எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றது தெரியல. பட் ரொம்ப ரேராக தான் நடக்குது. அதனால அதை ஒரு காரணமாக சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே வந்து என்ன இருக்கு, கலப்படங்கள் தான். எண்ணெய், தண்ணி எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிராஃபிக் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ ரிஸ்க் அப்படின்றது ஃபேக்டர் நம்மளுக்கு ரொம்ப அதிகம்னால இது எடுத்து வச்சுக்கிறதுல எந்த விதத்தையும் நம்மளுக்கு பாதிப்புகள் கிடையாது. அதை உணர்ந்து இந்த பாலிசிகளை எடுக்கணும். ஸோ பாலிசி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிங்கிளாகவும் ப்ரீமியம் பண்ணலாம், லிமிட்டட் ப்ரீமியமும் பண்ணலாம், ரெகுலர் ப்ரீமியமும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ சம் இன்சூர்டு பார்த்தீங்க அப்படின்னா மினிமமே வந்து 50 லேக்ஸில் தான் ஆரம்பிக்குது. ஸோ ஏஜ் என்ட்ரி பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதிகபட்சம் மெச்சூரிட்டி ஏஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா 33 வயசுலேருந்து 75 வயசுக்குள்ளே மெச்சூரிட்டி ஆகிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஸோ மினிமம் சம் இன்சூர்டு அப்படின்னா 50 லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி ரைஸ் பண்ணலாம் அப்படின்னா 1 லட்ச ரூபா வச்சு ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. 75 லட்சத்துக்கு மேலேனா 25 லட்ச ரூபா மல்டிபிள் பண்ணிக்கலாம். அதாவது 75 லட்சத்துக்கு மேலே நேராக 1 crore, 1.25 crore, 150 crore அப்படின்னு தான் மாற்றணும். அதே மாதிரி 150 crore மேலே போச்சுன்னா 2 கோடி, 2.5 கோடி, 3 கோடி அந்த மாதிரி தான் மாற்றணும் அப்படின்ற மாதிரி மேக்சிமம் வந்து ஒரு 4 கோடி பக்கம், அப்புறம் 4 கோடிக்கு மேலே 5 கோடி 6 கோடி அப்படின்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ பாலிசி டேர்ம் எவ்வளோ வருஷம் எடுக்கலாம் அப்படின்னா, ஸோ அவங்க வந்து 10 வருஷம் ப்ரீமியம் பேயிங் டேர்மு, 15 வருஷம் எடுக்கலாம். ஸோ அதிகமாக ப்ரீமியம் வந்து பேயிங் டேர்மு வந்து 10 வருஷம் இருக்குது, 15 வருஷம் இருக்குது, இல்லை ரெகுலர் ப்ரீமியமாகவும் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் 15 வருஷத்துலேருந்து 40 வருஷம் வரை நீங்கள் என்ன செய்யலாம், சூஸ் பண்ணிக்கலாம். பாலிசி டேர்ம் வந்து அடுத்து பாலிசி டேர்ம் வந்து 20 to 40 year வரையும் லிமிடெட் ப்ரீமியம் பாலிசிக்கு வந்து என்ன செஞ்சுக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நார்மலாக இருக்கிறது வந்து 15 to 20, limited ப்ரீமியம்னு எடுத்தால் அதுக்கு வந்து மினிமம் வந்து 20 to 40 வருஷம் வரையும் என்ன செய்யலாம், உங்களுடைய பாலிசி டேர்மை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மினிமம் ப்ரீமியம் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டு ப்ரீமியமாக கட்டும்போது 3000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். சிங்கிள் ப்ரீமியம்னா 30,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெத்து பெனிஃபிட் உங்கள் சம் இன்சூர் என்ன இருக்கோ அதை என்ன செய்வாங்க, கிளைம் அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்களுடைய ஆனுவலைஸ்டு ப்ரீமியம் 7 வருஷம் ஆனுவலைஸ்டு ப்ரீமியம் எவ்வளோ வருது அதை மல்டிப்ளை பண்ணி பார்ப்பாங்க. இல்லை மொத்தமாக கட்டின சிங்கிள் ப்ரீமியத்தில் 1.25 மடங்கு எது அதிகமோ அதை தான் உங்களுக்கு என்ன செய்வாங்க, டெத்து பெனிஃபிட்டாக உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து ரெண்டு விதமான ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க யுவர் டேர்மில். ஒன்று வந்து லெவல் சம் இன்சூர்டுன்னு சொல்லியிருக்காங்க, இன்னொன்று வந்து increasing sum insured. Increasing sum இன்சூர்ட்னா ஒவ்வொரு வருஷமும் 10% பேசிக் சம் இன்சூர்டு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி உங்களுடைய ப்ரீமியமும் இன்க்ரீஸ் ஆகும் என்பதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. மெச்சூரிட்டி பெனிஃபிட் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம சர்வைவல் பண்ணோம் அப்படின்னா இந்த பாலிசியில் எந்த பயனுமே கிடையாது. ஸோ அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 30 வயசுல எடுக்கிறீங்க அப்படின்னா 40 வருஷம் டேர்ம் எடுக்கிறீங்கன்னா 70 71 வயசு வரப்போதுன்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும், இல்லாமல் போயிடணும். அப்பதான் அந்த பாலிசி வந்து பெனிஃபிட் அப்படின்றது தான் இந்த திட்டத்துடைய முக்கியமான ஒரு அம்சம். ஸோ இதை உணர்ந்தவங்களுக்கு புரியும், உணராதவங்களுக்கு எப்படின்னு தெரியல. அதே மாதிரி ப்ரீமியம் வந்து பேமெண்ட்டுடைய ஆப்ஷன்ஸ் வந்து மினிமம் இவ்வளோ கட்டணும், இப்போ சிங்கிள் ப்ரீமியம் 30,000, நார்மல்னா 3,000 ரூபா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ கிரேஸ் பீரியட் அப்படின்றது பெரும்பாலும் எதுவுமே கிடையாது. பட் நம்ம அந்த டயத்துக்குள்ளே எல்லாமே ப்ரீமியத்தை கரெக்டாக கட்டணும். ஸோ இதில் வந்து இந்த தள்ளி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது இன்னைக்கு லேப்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்ஐசியை பொறுத்தளவு ஒரு 6 மாதம் ப்ரீமியம் கட்டலைன்னா உங்களுக்கு லேப்ஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி லேப்ஸ் ஆகி லேப்ஸ் ஆகி கட்டுறதுக்கு பேர் டேர்ம் இன்சூரன்ஸே கிடையாது. டேர்ம் இன்சூரன்ஸ் இருந்தாலும் சரி, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்தாலும் சரி, எக்காரணத்துக்கு கொண்டும் உங்களுடைய பாலிசியை வந்து லேப்ஸுக்கு கொண்டு போகவே கூடாது. அப்படி போச்சுன்னா நிறைய சிக்கல்கள் கிரியேட் ஆயிரும். ஏன்னா யங்ஸ்டராக இருக்கும்போது உங்க உடல்ல வியாதிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு 25 வருஷம் பாலிசி எடுத்திருக்கீங்க, 10 வருஷம் கடந்து போயிடுச்சு, 35 வருஷத்துல மறந்துடுறீங்க அப்படின்னா, ஒரு 6 வருஷம் ஒரு வருஷம் மறந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து ரிவைவல் பண்ணும்போது உங்க உடம்புல ஏதாவது வியாதிகள் இருந்துச்சுன்னா அதுக்குரிய சார்ஜஸ் கேட்பாங்க, இல்ல பாலிசி கொடுக்க முடியாதுன்ற சூழ்நிலை ஆயிரும். ஸோ அதனால இந்த மாதிரி விஷயத்துல ஹெல்த் பாலிசி, லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியில முடிஞ்ச அளவுக்கு பிரீமியத்தை முன்கூட்டி டேட் வர்றதுக்கு முன்னாடியே கட்டுறது சால சிறந்தது அப்படின்றதுதான். ஸோ ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க, சாம்பிள் இல்லஸ்ட்ரேஷன். 20 வயசுக்காரவங்களுக்கு ப்ரீமியம் ரெகுலராக கட்டுறாரு 20 வருஷத்துக்குன்னா 4450, GST இல்லாமல் சொல்றாங்க. இதில் 18% GSTயை சேர்த்துக்கோங்க.
ஆனுவலைஸ்டு ப்ரீமியம்னா வந்து 5250 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும் லிமிடெட் ப்ரீமியத்துக்கு. அடுத்த லிமிடெட் 10 இயர்ஸுக்கு வந்து லிமிடெட் ப்ரீமியம்னா 6200. இல்லை சிங்கிள் ப்ரீமியமாகவே ஒரு 20 வருஷத்துக்கு அவர் கட்டுறாருன்னா 44,350 ரூபா கட்டிட்டாருன்னா போதும். இது வந்து 20 வருஷத்துக்கு அவருக்கு ப்ரொடெக்ஷன். இதே இது 40 வயசுக்காரர் ஒரு 20 வருஷத்துக்கு 60 வயசு வரைக்கும் கேட்டால் 1,21,900 ரூபா ப்ளஸ் GST கட்டிட்டாரு அப்படின்னா அவருக்கு அது ப்ரொடெக்ஷன். ஸோ லைஃப் டைம் ஃபுல்லாகவே என்ன செஞ்சுக்கலாம், அந்த பாலிசி லேப்ஸ் ஆயிரும், அந்த மாதிரி ஒரு எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தால் இந்த பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா உங்களுடைய சம் இன்சூர் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். ஸோ இதுதான். அதுக்கப்புறம் இன்க்ரீசிங் அப்படின்னா இன்க்ரீசிங் வரும்போதே நம்மளுக்கு ப்ரீமியமும் இன்க்ரீஸ் ஆயிடுது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஏறக்குறைய 1000 ரூபா டு 1500, வயது கூட கூட 5000 10,000 வரை என்ன செய்யுது, ப்ரீமியம் வந்து ரைஸ் ஆகிருக்கு. ஸோ அது வந்து லெவல் இன்க்ரீசிங். ஏன்னா உங்களுக்கு சம் இன்சூர்டு வந்து என்ன செய்யுது, இன்க்ரீஸ் ஆகுதுல, நம்ம டெத் பெனிஃபிட்டும் கூடுறதுனால ப்ரீமியமும் கூடும் என்பதை நினைவில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹை சம் இன்சூர்டு ரிபேட் தள்ளுபடி. நிறைய சம் இன்சூர்டு நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா 1 crore எடுக்கிறீங்க, 2 crore எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு வந்து நிறுவனம் சார்பில் நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியத்துலேருந்து லிட்டில் பிட் தள்ளுபடி கொடுப்பாங்க. அது வந்து அந்த டயத்தில் போகும்போது தான் நம்மளுக்கு தெரியும். இந்த டேப்லெட்லாம் பார்த்து கால்குலேட் பண்ணிலாம் நம்மளால என்ன செய்ய முடியாது, பாலிசிகளை எடுக்க முடியாது. ஸோ அதனால் இதில் சரண்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. பட் அது ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. So depends upon terms and condition, terms and condition எல்லா பாலிசிலையுமே இருக்கிறது அதுதான். ஸோ அதனால் அதை வந்து பாலிசி எடுக்கும் பொழுது எவ்வளவு தான் கேட்டாலும் சார் வந்துரு சார், அது கொடுத்துடலாம் சார், பண்ணிடலாம் சார் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அதனால் சரண்டர் வேல்யூ அந்த மாதிரி விஷயங்களை இப்போ எல்ஐசியை பொறுத்தளவு அந்த மாதிரி போகாதீங்க. டேக்ஸ் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க, பட் எந்த இதில் எவ்வளோ டேக்ஸ் ரிபேட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் கிடைக்கல. ஏன்னா இன்றைக்கி டேக்ஸ் எல்லாமே நியூ டேக்ஸாக கொண்டு போக போகிறாங்க. ஸோ அதனால் டேக்ஸ் பெனிஃபிட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டியதில் உங்களுக்கு செக்யூரிட்டி தான் முக்கியம். ஸோ அதனால் டேர்ம் இன்சூரன்ஸை எடுத்து உங்களை செக்யூரிட்டியாக வச்சுக்கோங்க. ஃப்ரீ லாக்கிங் பீரியடு, அது வந்து இந்த பாலிசியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, நான் இந்த பாலிசியோ தெரியாமல் இதில் முதலீடு பண்ணிட்டேன் 30 நாளுக்குள்ளே சொன்னீங்கன்னா அந்த பாலிசியை இதை வந்து ரிஜெக்ட் பண்ணி உங்களுடைய ப்ரீமியத்தை கொடுத்துருவாங்க. ஸோ சூசைடுக்கு சில சமயம் வந்து சில எக்ஸ்க்ளூஷன் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே சூசைடு ஏதாவது பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அவங்க கட்டின அமௌண்ட்டில் இந்த GST வேறு பெய்டு ரிபேட்லாம் தள்ளுபடி பண்ணி பேலன்ஸ் 80% நீங்கள் கட்டின ப்ரீமியம் மட்டும் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் என்ன செஞ்சக்கூடாது, 80% 50 லட்சத்தில் 80% கொடுப்பாங்கன்னு நினச்சி தவறான கணக்கு பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். சிங்கிள் ப்ரீமியம்னா உங்களுக்கு அதுக்குரிய சிங்கிள் ப்ரீமியம் பேலன்ஸ் 80% எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துருவாங்க. ஸோ சூசைடை பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க, டேர்ம் இன்சூரன்ஸில் எடுத்துக்க மாட்டாங்க. பட் டிபெண்ட்ஸ் அப்பான்னு ஒரு சொல்யூஷன் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் முக்கியம். ஸோ இதில் வந்து நிறைய கண்டிஷன் போட்டிருப்பாங்க. இந்த கண்டிஷன் யாரும் விளக்குறது கிடையாது, யாரும் படிக்கிறதும் கிடையாது. பட் என்ன செய்ய வேண்டியிருக்கு, பாலிசிகள் போடுறவங்க கண்டிப்பாக அந்த இதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அதை விட மிக முக்கியம் வந்து முதல் பாலிசியை எடுக்கணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். பாலிசிகளை எடுத்து வச்சிங்கன்னா இவ்வளவு கம்மியான ப்ரீமியத்தில் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வந்திருக்கா அப்படின்னா கிடையாது. ஸோ 40 வயசுக்குள்ளவங்க கண்டிப்பாக இந்த திட்டத்தை எடுத்து பயன்படுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு எல்ஐசி தொடர்பான சந்தேகங்களோ இல்லை ஏதாவது வேற ஏதாவது விளக்கங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக யூடியூப் ஆடியோ டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ லைஃப் பாலிசினாலும் சரி, ஹெல்த் பாலிசினாலும் சரி, இரண்டுமே நம்ம வந்து சஜஷன் பண்ணுறோம். இப்போ நம்மளுடைய வாடிக்கையாளருக்கும் சரி சப்ஸ்கிரைபர்களுக்கும் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, விளக்கங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் வந்து நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அதுதான் என்னுடைய வேலையும் கூட. ஸோ அதனால் எடுத்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.